ஓம் சாந்தி. 12.09.2024. இன்றைய முரளியிலிருந்து சாராம்சம். இனிய குழந்தைகளே, பிராமணர்கள் உச்சி குடும்பிகளும் சூத்திரர்கள் பாதங்களும் ஆவார்கள். நீங்கள் சூத்திரர்களிலிருந்து பிராமணர்கள் ஆகும் பொழுது உங்களால் தேவர்கள் ஆக முடியும். கேள்வி: உங்களிடம் உள்ள எந்த தூய உணர்வை மக்கள் எதிர்க்கின்றார்கள்? பதில்: இப்பழைய உலகம் முடிவடைந்து புதிய உலகம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்பதே உங்கள் தூய உணர்வுகளாகும். இதற்காக இப்பழைய உலகின் விநாசம் ஏறத்தாழ இடம்பெற உள்ளது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் மக்கள் இதை கூட எதிர்க்கிறார்கள். கேள்வி: இந்த இந்திர சபையின் பிரதான நியதி என்ன? பதில்: தூய்மையற்ற சூத்திரர் எவரும் இந்த இந்திர சபையின் ஒன்றுகூடலுக்கு அழைத்து வரக்கூடாது. இங்கு எவரேனும் தூய்மையற்ற எவரையாவது அழைத்து வந்தால் அவரும் பாவத்தை சேர்த்துக் கொள்கிறார். தாரணைக்கான சாராம்சம் 1. இந்த பூந்தோட்டத்திற்கு செல்வதற்கு உங்களின் உள்ளே இருக்கின்ற காமம், கோபம் எனும் முட்களை அகற்றுங்கள். நீங்கள் சபிக்கப்படக்கூடிய வகையில் அத்தகைய செயல்கள் எதனையும் செய்யாதீர்கள். 2. சத்திய பூமியின் அதிபதிகள் ஆகுவதற்கு சத்திய நாராயணின் உண்மை கதையை செவிமடுப்பதுடன் ஏனையோருக்கும் கூறுங்கள். இந்த பொய்யான பூமியிலிருந்து அப்பால் விலகிச் செல்லுங்கள். ஆசீர்வாதம். ஒளியின் அடிப்படையில் இந்த ஞானத்தினதும் யோகத்தினதும் சக்திகளுடன் பரிசோதனை செய்வதன் மூலம் பரிசோதனை செய்யும் ஓர் ஆத்மா ஆகுவீர்களாக. விஞ்ஞானத்தின் பல நடைமுறை பரிசோதனைகள் இயற்கையின் ஒளியால் கட்டுப்படுவதைப் போல் உங்களாலும் அழியாத இறை ஒளியால், ஆத்ம உணர்வின் ஒளியால் இந்த ஞானத்தினதும் யோகத்தினதும் சக்திகளின் நடைமுறை ஸ்திதி என்ற ஒளியால் பரிசோதனை செய்ய முடியும். ஸ்லோகம்: தடைகளின் சுவடுகள் மற்றும் சந்ததிகள் அனைத்தையும் முடிப்பவர்களே தடைகளை அழிப்பவர்கள் ஆவார்கள். ஓம் சாந்தி.